பெயர் மருது. கருமாலை வழக்கறிஞர் அஜித் குருநாதன் சேர்வை மாயாண்டி கோவில் மாடு, மாட்டின் பெயர் மருது.
இந்த கமிட்டி கம்ப வச்சு நிக்கிறீங்க, வேஸ்ட் தம்பி நீங்க.
மாடு வெட்டி விடுது.
மல்லல் காட்ராஜா வளர்த்த கொம்பன் கலையா. மல்லல் காட்ராஜா வளர்த்த கொம்பன்.
ஏப்பா நானூத்தி ஆறு
மாடு நிப்பாட்டு.
ஏய் மாடு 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 வெட்டாத, மாடு வெட்டாத,
எங்க ஊர் போயிட்டா?
மாடா இருக்காத,
மாடு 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 வெட்டாத, மாடு
மாடா இருக்காத.
பொங்கல் வாழ்த்து ரெண்டு பேர் போனா அவங்க அவங்களை கூப்பிட்டு பரிசு போட்டதுக்கு நமக்கு டைம் கிடையாது.
டேய் போடா, அடிப்பாங்க போய் கூட போலீஸ் போ.
பொங்கல் வாழ்த்துல முடிஞ்சு வச்சு
இந்த கேட்ல நிக்கிற போலீஸ்ல ஐக்கு நிக்கிற ஏஆர் போலீஸ்ல உள்ள போ.
இல்ல ரெண்டு பேர் போயிட்டாங்களா?
வேடிக்கை பாத்துக்கிற உள்ள போயா, உள்ள போ.
ரெண்டாவது மாதிரி ஜெயிச்சிருச்சா?
மாடு மாடு அவுக்காத.
என்ன கேக்குறேன்? போ மாடு ஜெயிச்சிருச்சா?
போ. எதுக்குப்பா நிக்கிறியா? காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
ஏடிஎச் அங்க வந்து கத்திட்டு இருக்காங்க, நீ வேடிக்கை பார்த்துருக்கிற.
ஏய் சப்போர்ட் பண்ணுங்கயா.
சார் காவல்துறை எச்சரிக்கை இருக்கு சார்.
மாப்பிள்ளை உள்ள வெளியே வா, வெளியே வா, ஏய் வெளியே வா,
சார் வந்துருங்க வந்துருங்க
ஏய் வெளியே வந்து வெளியே வந்து ராஜு வந்துரு. மாடாரு மாடாரு மாடாரு.
இந்த சார் உள்ள போட்டோம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி திமுக இளைஞரணி தலைவர் ஜி ஆர் சசிகுமார் மாடியா.
ஏ வாடிக்குள்ள போகாதீங்க. டேய் மாடு பிடிக்காத, வாடி வெளியே வா.
ஏய் வாடிக்கை வராதியா, வாடிக்கை வராதியா. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி திமுக இளைஞரணி தலைவர் ஜி ஆர் சசிகுமார் மாடியா. ஏய் மாட்டுக்காரு விளைக்க வாடிக்கை போறாரு.
புளியக்காரன் பூரா வாடிக்குள்ள நிக்கிறான்.
கம்பு சொல்லிருக்கப்பா.
வெளியே வா. டேய் மச்சான் தூத்து பாயலா அவனை ரெண்டு அடியா போடு.
ஏய் ஏய் ஏய்
ஏய் கயிறு அவுத்து விடுங்கப்பா. கயிறு
நீ முதல்ல வெளியே போய் அறிவிக்கிறேன். நான் போய் எல்லாம் கொண்டு வந்துட்டு போ, அறிவிக்கிறேன் போ.
நீ போ தள்ளிக்க தம்பி. கயிறு இல்லாம அவுத்து விடுங்க, அதிகாரி வந்து
மதுரை மாவட்டம் கொடிக்குளம் எஸ் டி தமிழ் மார்பா.
அத்துவிடு அத்துவிடுங்க.
தம்பி வாசி
மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு கொடிக்குளம் எஸ் டி தமிழ் மாறன் பட்டாக்கத்தி மாடு எம்பி கே ஸ்வாட்டர்ஸ் மாடியா.
மாடு வெட்டி விடு.
அடுத்த
சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி கார்த்தி நினைவாக வாணியங்குடி வாணியங்குடி மாடியா. மாட்டின் பெயர் கருப்பு.
வயசு வயசு
ஏன் ஒரு ஆள் பிடிச்சுக்க தம்பி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு.
KTR பிரேம் சார்பாக தனிஷ்கா பில்டர்ஸ் மாடு எலந்தங்குடிப்பட்டி சிவகங்கை சீமை எலந்தங்குடிப்பட்டி KTR பிரேம் சார்பா தனிஷ்கா பில்டர்ஸ் மாடியா. KTR மேனேஜர் பிரேம் சார்பா அந்த மாடு சூப்பர்.
ரெண்டு. ஏய் பேச முடியா. மூணு. மாடு பிடி மாடுப்பா.
எலைக்காட்டூர் சசி சார்பா கேவிபி அன்பு சொல்ல.
ஏய் அங்க போய் தள்ளி கட்டாத விடு தம்பி. அங்க பிடி.
Super super super. மாடு வெற்றி விடுறது.
அணைப்பட்டி தினகர் சார்பாக தச்சம்பத்து காளியம்மன் துணையோடு லிங்கம் கணேஷ் நினைவாக எஸ் அயனாரம்பரம் ஐயா. ஏய் மாட்டுக்கா தள்ளி போயிரு.
இன்னொரு வாசி பாரு, டயர் இருந்தா வாசி.
அணைப்பட்டி தினகர் சார்பாக தச்சம்பத்து காளியம்மன் துணையோடு லிங்கம் கணேஷ் நினைவாக எஸ் அய்யனார் அம்பலமாடு.
சூப்பர்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மதுரை மாவட்டம் Avaniyapuram C M J Jayapraj S M பயிலுக மாடு.
மாடு வெற்றி விடுறது.
மாட்டின் பெயர் ஆர் எக்ஸ் கண்டடியா. ஆர் எக்ஸ் கண்டடி மாட்டின் பெயர். மதுரை மாவட்டம் Avaniyapuram C M J Jayapraj S M பயிலுக.
ஏய் ஏய் தம்பி வெளியில வாங்க. ஏய் வெளியில வா தம்பி, வெளியில வாங்க. ஏய் என்னடா ஏன்
தூய தமிழ்ல பேச. அபுகி நினைவாக மதுரை மாவட்டம் திருமோகூர் நொண்டிச்சாமி நொண்டி சப்பானி கோயில் மாடியா. திருமோகூர் நொண்டி சப்பானி கோயில் மாடு. திருமோகூர் நொண்டி சப்பானி மாடியா.
தம்பி? ஏய் நீ என்ன ட்ரௌசர் பிடிக்கிற தம்பி?
கோவை மாவட்டம் சரவணமூர்த்தி பிரதர்ஸ் மிளகனூர் விஜய் மாடு.
ட்ரௌசர் பிடிக்க.
மாட்டின் பெயர் சங்கமுத்து.
ஓகே ஓகே ஓகே
மாட்டின் பெயர் சங்கமுத்து. சார்பாக கருப்பாயூரணி வீரபத்ரா மாடியா. கேப்டன் விஜயகாந்த் நினைவாக கருப்பாயூரணி ஒன்றியம் பிரதர்ஸ் சார்பாக கருப்பாயூரணி வீரபத்ரா மாடு.
நீங்க
விட்டு பிடிங்க, விட்டு பிடிங்க.
ரொம்ப பிடிக்காத, வாடிக்குள்ள போகாத, வாடிக்குள்ள போகாதீங்க.
தம்பி
ராஜாக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் என் எஸ் சி வினோத் முத்தையாமரியா. ராஜாக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் என் எஸ் சி வினோத் முத்தையாமடு. மாடு வெட்டி பெற்றது.
கொஞ்சம் இருக்காத, எல்லாம் வாடிக்குள்ள போறான் பாருங்க, எல்லாம் வாடிக்குள்ள போறாங்க பாருங்க.
சொல்றது கேட்க மாட்டேங்கிறாப்ல.
புடிமாடுதான் புடிமாடுதான்.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரகால் பாலுசாமி நினைவாக நாகராஜ் ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பெயர்
சூப்பர் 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 சூப்பர். அவன் தானே மாறி வைக்கணும்.
நூத்தி நாற்பத்தி எட்டு இன்னொன்னு.
நல்லா ஒன்றரை கிலோ இருந்துக்கிட்டு என்ன அப்படி பிடிக்கிறான் பாரு.
மதுரை மாவட்டம் மாவீரன் எஸ் கே.
சொல்றதா உள்ள பிடிச்சா.